சிக்கன் 65 கெடுதல் இல்லாமல் சாப்பிடணும்னா இப்படித்தான் சாப்பிடணும். சிக்கன் 65 என்பது உணவா நஞ்சா? உண்மையை தெரிந்து சாப்பிடுங்க. சிக்கன் 65 சுட சுடகையில் வந்தா நம்ம நாக்குக்கு சுவையோ சுவைதான். ஆனா அந்த சுவைக்குப் பின்னால இருக்கிற ரகசியம் தெரியுமா? ஒவ்வொரு சிக்கன் 65 ஆல் நம்ம உடம்புக்கு பாதிப்பு வரலாம். ஆனா ஒரு சிம்பிள் டிரிக் உபயோகிச்சா பாதிப்பிலிருந்து தப்பிச்சிக்கலாம். நம்ம ஊருல சிக்கன் 65னா பசிக்கு மருந்து மாதிரி. ஆனா இந்த மாதிரி டீப் ஃப்ரை, காரசாரமான மசாலா உணவுகளை எப்படி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, எப்படி சாப்பிட்டா cholesterol, acidity, kidney problem, liver problem வராது என்று யாராவது யோசிக்கிறோமா? இன்று இந்த வீடியோல நாம் இந்த சிக்கன் 65ஐ காலத்துக்கு ஏற்ற முறையா சாப்பிடறது எப்படி, சைடு ஐட்டம் ஏன் முக்கியம், அது எப்படி பயனளிக்குது என்பதை பார்க்கப் போறோம். சிக்கன் 65 சாப்பிட்டா உடலுக்கு என்னதான் பண்ணுது? சிக்கன் 65 டீப் ஃப்ரை பண்ணி செய்றாங்க. அதனாலவேதான் ஒரு சின்ன பீஸ் கூட அதிக கலோரியும் கொழுப்பும் கொடுக்குது. இதனால்தான் இருதயத்துக்கும் லிவருக்கும் அதிகமான வேலையை கொடுக்குது. இப்போ இத சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதா என்று கேள்வி வருது. நாம் சாப்பிடலாம். ஆனா அதுக்கான பாதுகாப்பு முறைகளை முறையாக கடைபிடிக்கணும். சிக்கன் 65 கொடுக்கும்போது கூடவே வெங்காயமும் எலுமிச்சமோ கொடுப்பாங்க. இது தாங்க முக்கியமான டர்னிங் பாயிண்ட். ஏன் வெங்காயம் எலுமிச்சை கொடுக்கிறாங்க தெரியுமா? வெங்காயத்துல இருக்கிற குயர்செடின் என்னும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட் வறுத்த பொருளிலிருந்து வரும் ப்ரீரேடிக்கல்ஸ்க்கு எதிராக வேலை பண்ணும். இந்த ப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் சேர்வதற்கு முக்கியமான பொருளாகும். குயர்செடின் என்பது பாலிபினால்களின் பிளாவனாய்டு குழுவிலிருந்து வரும் ஒரு தாவர பிளாவனால் ஆகும். சிவப்பு வெங்காயம் மற்றும் காலே ஆகியவை குறிப்பிடத்தக்க அளவு அதைக் கொண்ட பொதுவான உணவுகள். எலுமிச்சையில் இருக்கின்ற விட்டமின் சி ஆனது வறுக்கப்பட்ட உணவுப் பொருட்களில் இருந்து வரும் அமிலத்தன்மை என்கின்ற அசிடிட்டியை கட்டுப்படுத்தும். அமிலத்தன்மை என்பது உங்கள் வயிறு அதிகமாக அமிலத்தை உற்பத்தி செய்யும் ஒரு நிலை. இது உங்கள் மார்பில் எரியும் உணர்வை ஏற்படுத்தும். இது நெஞ்செரிச்சல் என்றும் அழைக்கப்படுகிறது. இது அஜீரணம், வீக்கம் மற்றும் குமட்டல் போன்ற பிற அறிகுறிகளுக்கும் வழிவகுக்கும். அதனால்தான் சிக்கன் 65ஐ இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிடணும். இந்த 10 ரூபாய் சைடுதான் நாம 5000 ரூபாய்க்கு ஆஸ்பத்திரியில் செலவு பண்ற மாதிரி. தயிர் அல்லது மயோனிஸ் ஏதாவது ஒன்று சேர்க்கலாமா? தயிர் ஒரு புரோபயோடிக் புட். இது செரிமானத்துக்கு உதவி செய்யும். மசாலாக்கள் அதிகம் உள்ள பொருட்களை மென்மையாக மாற்றும். ஆனா மயோனிஸ்? அதுல முட்டை, எண்ணெய், பிரிசர்வேட்டிவ்ஸ் கலந்து இருக்கிறதுனால அதிகமான கொழுப்பு இருக்கும். அதை தினந்தோறும் இட்லி, சாதம் மாதிரி சாப்பிட்டாதான் சைடு எஃபெக்ட் வரும். கொஞ்சமா இருந்தா சாப்பிடலாம். உடல் உபாதைகள் வராம இருக்க எப்படி சாப்பிடணும்? சூடான எண்ணெய் டிரான்ஸ்பேட்டை உற்பத்தி செய்யும்.
ஆகவே சூடாக சாப்பிடாதீங்க. சாப்பிட்ட உடனே ஐஸ் வாட்டர் தண்ணீர் குடிக்காதீங்க. காலையில் சிக்கன் வேண்டாம், செரிமானமாக நேரம் ஆகும். சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் யோசித்து பாருங்க. நீங்க உண்மையிலேயே பசியாதான் இருக்கீங்களா? இரவு 9 மணிக்கு மேல சிக்கன் 65 சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ் ஐசியூவை பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிடும். சாப்பாடே இன்பம், ஆனா அதே சமயம் மருந்து மாதிரி சாப்பிடணும். நம்ம சுவைக்கு மட்டும் அல்ல, நம்ம உடம்புக்காகவும் சிந்திச்சா சிக்கனும் சுகமாயிருக்கும். நாமும் நோய் நொடி இல்லாமல் சக்தியுடன் இருப்போம். இனிமே சிக்கன் 65 சாப்பிடறப்போ உங்க முன்னாடி ஒரு கேள்வி வரணும். வெங்காயமா சேர்க்கணும்? தயிர் சாப்பிடலாமா? எல்லாமே தெரிஞ்சாதான் சுகமா வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா உங்க போடி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.